ஒவ்வொரு பூத்துகள்லையுமே குறிப்பாக வட இந்தியர்களுடைய வாக்குகள், பிராமணர்களுடைய வாக்குகளை தேர்ந்தெடுத்து அதை டெலீட் பண்ணியிருக்காங்க. இந்த ரீதியில் வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சிக்கு விழுகின்ற வாக்குகள் என்று தெரிந்த வாக்குகளை இவர்கள் ஒவ்வொரு பூத்திலேயும் திட்டமிட்ட ரீதியில இங்க நீக்கியிருக்காங்க. இதனால்.
வணக்கம் நண்பர்களே. தேர்தல் முடிந்து 2 நாட்கள் கடந்து விட்டது. இன்னமும் வாக்கு அளித்தவர்கள் பற்றியும் வாக்கு சதவீதம் பற்றியும் தொடர்ந்து சர்ச்சைகள் அடிபட்டு கொண்டிருக்கின்றன. இதுவரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒவ்வொரு தடவையும் வர்றது உண்டு தான். அதாவது தேர்தல் முடிந்த பிறகு ஒரு 6:30 மணி, 7 மணி, 8 மணிக்கு வாக்கு சதவீதம் கொஞ்சம் கூடுதலாக வரும். அங்கங்கே கணக்கெடுத்து கொடுப்பாங்க. அந்த கணக்கெடுத்து டோட்டல் பண்ணும்போது அதிகமாக காட்டும். அடுத்தது இரவு 12 மணி 1 மணிக்கு மேலே காலையில் எல்லாம் டோட்டல் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தா வாக்கு சதவீதம் சர்ருன்னு குறைஞ்சிருக்கும். 70, 80ன்னு காட்டப்பட்ட வாக்கு சாவடிகள் கூட 60, 59 போன கதையெல்லாம் இருக்குது. அது இன்றைக்கி புதுசு இல்லை, தொடர்ந்து இது காலங்காலமாக இருந்துட்டு வர்றது தான். இப்போ சமூக வலைத்தளங்கள் பெருத்து விட்டதுனால இந்த விஷயம் வெகுவாக பெருசுபடுத்தப்படுது. உண்மையை சொல்லப்போனால் வாக்குப்பதிவு இயந்திரம் மட்டும்தான் இந்த கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணி அங்கே கூடிய ஒரு இயந்திரமாக இருக்குது. அதாவது இந்த டோட்டல் வாக்கு சதவீதம் எவ்வளோ வந்திருக்குதுங்கிறது பூரா மேனுவல் ஒர்க்காக தான் தேர்தல் அலுவலர்கள் பண்ணுறாங்க. தேர்தல் அலுவலர்களாக ஈடுபடுத்தப்படுறவங்க பெரும்பாலும் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் தான். யாரெல்லாம் அரசு ஊழியர்கள் யார் ஆசிரியர்களாக இருக்காங்களோ அவங்க தான் தேர்தல் அலுவலர்களாக தேர்தல் கமிஷனுக்கு கீழே வர்றாங்க. இதுதான் நடைமுறையாக இருக்கிறதுன்னு உலகத்துக்கே தெரியும். அப்படியான சூழலில் அவங்க மேனுவலாக பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு நிலவரம், அதாவது 7 மணிக்கு போலிங் ஆரம்பிக்குதுன்னா 8, 9 மணிக்கு ஒரு நிலவரம், 11 மணிக்கு ஒரு நிலவரம், 1 மணிக்கு ஒரு நிலவரம், 3 மணிக்கு ஒரு நிலவரம்ன்ட்டு கொடுக்கும்போது சில இடங்களில் 3000 உதாரணமாக கோயம்புத்தூரில் 3000 சொச்ச வாக்கு சாவடி இருக்குன்னா அந்த 3000 சொச்ச வாக்கு சாவடியில் ஒவ்வொரு சாவடியிலும் இருக்கக்கூடிய உதவி தேர்தல் அலுவலர் கொடுக்கக்கூடிய கணக்கு அவசர அவசரமாக அப்டேட் பண்ணி மேனுவலாக கணக்கு போட்டு மேலே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளுக்கு அனுப்புவாங்க. அது டோட்டலில் முன்னாடி பின்னாடி மிஸ்டேக் ஆகும். அது மீடியாக்கள் அவசரப்படுத்துறது, அதிகாரிகள் அவசரப்படுத்தும் போது அவசரத்தனமாக அந்த 2 மணி நேர வாக்கு சதவீதத்தை மாற்றி மாற்றி போட்டு கொடுத்துருவாங்க. இது ஓரலாக கொடுக்கக்கூடிய கணக்கு தான். 7 மணிக்கு மேலே 8 மணிக்கு மேலே இது எல்லாமே குவியலாக டோட்டல் பண்ணும்போது அந்த பிழைகளோட இது தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இந்த கணக்கு சதவீதம் கீழேயோ மேலேயோ போகிறது வாய்ப்பு எப்பவுமே இருக்குது. அதனால் இரவு 7 மணி 8 மணிக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு சதவீதங்கிறது என்றைக்குமே சரியான இருந்தது இல்லைங்கிறதா உண்மை. இரவில் 12 மணி 1 மணிக்கு மேலே முந்தியெல்லாம் இந்த பேலட் ஓட்டுப்பதிவு இருக்கும்போது அடுத்த நாள் கொடுக்கக்கூடிய ஓட்டு சதவீதம் கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு.
இப்படியான சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து துல்லியமாக 7 மணிக்கே ஓட்டு சதவீதம் கரெக்டாக கிடச்சிடணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சரியானதாக இல்லை. இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்ருக்கிறதா. ஒருவேளை எல்லாமே இணையதள வழியாக இணைச்சு அந்த டோட்டல் கணக்கு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய வாக்கு சதவீதம் கூட ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரானிக் முறையிலிருந்து அப்படியே கம்ப்யூட்டர் கொண்டு வர்றதா இருந்ததுன்னா ஒரு வேளை அது சரியாக இருக்கலாம். இது இல்லை, முழுக்க முழுக்க மேனுவல் ஒர்க். அதனால் இது ஒரு பெரிய விஷயமா இந்த தேர்தலில் மட்டும் நம்ம கருத வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு அடுத்தது வந்து முக்கியமான ஒரு விஷயம், 1 லட்சம் வாக்குகளை காணோம், எங்களுக்கு உழ வேண்டிய 1 லட்சம் வாக்குகள் இல்லைன்னு கோயம்புத்தூர் தொகுதி வேட்பாளரான பா.ஜ.க தலைவர் அண்ணாமலை பேட்டியில் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் மஸ்கட்டிலிருந்து வந்தாங்க, சவுதியிலிருந்து வந்தாங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்படி வந்தவங்களுக்கு எல்லாமே ஓட்டு இல்லை, வெளிநாட்டிலிருந்து வந்தவங்கெல்லாம் ஓட்டு இல்லாமல் திரும்பி போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பாஜகவுடைய தெற்கு தொகுதி எம்எல்ஏ வந்து வானதி சீனிவாசன் அவங்க இன்னொரு விஷயத்தை சொல்கிறாங்க. குறிப்பாக வட இந்தியர் வாக்குகள் எங்களுக்கு விழ வேண்டியது, அது எல்லாமே இதிலிருந்து நீக்கப்பட்டிருக்குதுன்னு இன்னொரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது அண்ணாமலை சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் வெளிநாட்டிலிருந்து ஓட்டு போடுறதுக்கு, அதாவது இவருக்காகவே ஓட்டு போட வந்தவங்களுடைய ஓட்டு வந்து இல்லாமல் போயிருக்குதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, எங்களுக்குன்னே ஓட்டு போடக்கூடிய வட இந்தியர்களுடைய வாக்குகள் இல்லைங்கிறது இன்னொன்று. இது வந்து வானதியும் அண்ணாமலையும் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அப்படின்னா வட இந்தியர்கள் வாக்குகள் குறிப்பிட்டு காணாமல் போகுது அப்படின்னா வட இந்தியர்கள் ஓட்டு போடுறதுங்கிற முழு நம்பிக்கையை அவங்க வச்சுருக்காங்களான்னு கேள்வி வருது. இதுக்கு நம்ம வந்து கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்துக்கு நம்ம பின்னோக்கி செல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த சமயத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் வந்து கோயம்புத்தூர் வந்து ஒரு ஊர்வலம் நடத்துகிறார். அவங்க வருகைக்காக வரவேற்பு நடத்துகிறாங்க. இதே தெற்கு தொகுதி வானதி எம்எல்ஏ வேட்பாளராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்காக அவர் வர்றாரு. அந்த சமயம் இங்கே திரண்டவங்கள் அதிகமான பேர் வட இந்தியர்கள். வட இந்தியர்கள் வந்து கோயம்புத்தூரில் பெருமளவு வந்து குடியேறி இருக்கிறாங்க. அவங்க வந்து எல்லா தொழிலையும் ஈடுபடுத்தப்படுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சிறு குறு பெரிய தொழில் எல்லாத்துலேயுமே முழுக்க நிரம்பி இருக்கிறது வட இந்தியர்கள் தான் அப்படிங்கிறது ஒரு 20-25 வருஷமாகவே தொடர்ந்து இருக்கக்கூடியது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வட இந்தியர்கள் நிறைய வந்துட்டாங்கங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் முதன்முறையாக வந்தது கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் சென்னை, அதுக்கப்புறம் மதுரை, இப்படித்தான் அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா ஒரு 30-40 வருஷமாகவே கூலி தொழிலாளிகளாக பீகார்லேருந்து, ஒரிசாவிலிருந்து, எல்லா பக்கம் இருந்து வரக்கூடியவங்க அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது. அது குவியல் குவியலாக வர்றதுங்கிறது சமீப காலத்தில் நடக்கக்கூடியது. இவங்களுக்கு ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி மாற்றினது எப்போ அப்படின்னு பார்த்தா ஒரு 10 வருஷ காலத்துக்குள்ளதான். அதாவது மோடி அரசாங்கம் வந்த பின்னாடி தான் அவங்களுக்கான ரேஷன் கார்டு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாக்காளர் சீட்டு, அவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கா ஆதார் அட்டை இருக்காங்கிறதெல்லாம் பின்னாடி. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வாக்காளர் சீட்டுங்கிறது வந்து கடந்த ஒரு 5 வருஷத்தில் படு வேகமாக இங்கே பண்ணியிருக்காங்க. இதுவும் பத்திரிகை செய்திகளாக நிறைய வந்திருக்கு. குறிப்பாக போன தடவை தெற்கு தொகுதியில் எம்எல்ஏவாக போட்டியிடுற வானதி சீனிவாசன் போட்டியிட்ட போது இது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது. இது நான் கூட நம்ம யூடியூப் பேட்டியில் கூட பல்வேறு விஷயங்களில் இது சொல்லியிருக்கேன். அந்த சமயத்தில் வந்து மட்டும் 50,000 வட இந்தியர் வாக்காளர்கள் வந்து கோவை தெற்கு தொகுதியில் மட்டும் மாற்றப்பட்டு புதுசாக வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு அப்பவே வந்தது. அதையே வந்து ஆணித்தரமாக நிரூபிக்கிற மாதிரி தான் அன்னைக்கு வந்து ஊபி முதல்வர் வந்து கோயம்புத்தூருக்கு பிரச்சாரத்துக்கு வந்தபோது ஒரு பெரிய ஊர்வலம் வருது. அந்த ஊர்வலம் முழுக்க 99% வந்து வட இந்தியர்களாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் புது புது டூ வீலர் பைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த பைக்குகளில் தான் அவங்க டபுள்ஸு ட்ரிபிள்ஸு போட்டுக்கிட்டு கோஷம் எழுப்பிட்டு வர்றாங்க. ஓம் காளி ஜெய் காளி போட்டுக்கிட்டு வர்றாங்க. இவங்க வரும்போது அங்கங்கே பிரச்சனைகள் வெடிக்குது. சில இடங்களில் கல்லெறி சம்பவம் நடக்குது. இதனால கோயம்புத்தூர் டவுனால் இருக்கக்கூடிய ராஜவீதி கடைகள்லாம் படபட படன்னு பூட்டப்படுது. இது எல்லாமே அன்னைக்கு நடந்த விஷயம். அதுக்கு பின்னாடி தான் பார்த்தா அன்னைக்கு இருந்தது அ.தி.மு.க அரசாங்கம். அ.தி.மு.க அரசாங்கத்தில் இருந்த போதே பூத் ஏஜென்ட்டுகளுடைய புஷ் பண்ணதோட விளைவில் அன்னைக்கு புதிய வாக்காளர்களை 50,000 பேர் சேர்த்திட்டாங்க. அது மட்டும் இல்லை, தெற்கு தொகுதி மட்டும் இல்லை, தெற்கு கோவை வடக்கு, கவுண்டம்பாளையம், இன்னும் பிற கோயம்புத்தூர் தொகுதிகளை பூரா 20,000 25,000 பேருன்னு கணிசமாக வட இந்தியர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதில் வச்சு தான் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு அ.தி.மு.க கூட்டணி பா.ஜ.க கூட்டணியில் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னெல்லாம் அன்னைக்கு கணிச்சாங்க. ஏறத்தாழ அதே இதுதான் நிலைமை அன்னைக்கு நடந்தது. சரி, அன்னைக்கு வந்து வட இந்தியர்கள் பூரா வானதி அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுட்டா கூட, அதற்கப்புறம் 3 வருஷம் 2.5 வருஷம் கழித்து இந்த தேர்தல் வருதுன்னா இந்த தேர்தலுக்கு அந்த வாக்காளர்கள்லாம் பத்திரமா அப்படியே இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சோதிக்க வேண்டியது, காப்பாற்றிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டுகள், குறிப்பாக அந்த வாக்காளர்களை யார் சேர்த்துனாங்களோ அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கு பொறுப்பு இருக்குது. அந்த பூத் ஏஜென்ட்டுக்கு யார் அப்படின்னா கண்டிப்பாக வானதி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அன்னைக்கு அதிமுகவில் இந்த புதிய வாக்காளர்களை சேர்த்துனவங்க யாரோ அந்த மந்திரி, அந்த எம்எல்ஏ, அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். இது எல்லாம் யாருக்கு பின்னாடி தெரிய வருதுன்னா எதிர்கட்சிகளான தி.மு.க, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் பின்னாடி தான் தெரிய வருது. ஆனால் பின்னாடி தெரிய வந்தாலும் இந்த வீதியில் 5 வாக்காளர் வந்து வட இந்தியர், அந்த வீதியில் 10 வாக்காளர் வட இந்தியர் அப்படின்னு தனித்தனியாக தனித்தனியாக பிரித்து பார்க்குற சக்தி அவங்களுக்கு இருக்கான்னா அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கு அவ்வளவு சக்தி கிடையாதுன்னா அவங்களுக்கு வெவ்வேறு வேலை இருக்குது. இந்த மாதிரியான சூழலில் இன்றைக்கி வந்து தேர்தலை சந்திக்கக்கூடியது முக்கிய பா.ஜ.க பிரமுகர், அதாவது பா.ஜ.க தலைவர் அண்ணாமலையே இங்கே போட்டியிடும்போது தன்னுடைய ஓட்டு பட்டியலை தனக்குன்னே ஓட்டு போடக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்து கவனமாக அவங்கள அணுக வேண்டிய பொறுப்பு பூத் ஏஜென்ட்டுகளுக்கு. ஆனால் இவங்க ஓட்டு போட்ட பின்னாடி ஒரு ஏரியாவில் மட்டும் 830 வாக்காளர்களை காணோன்னு அறிவிக்கிறாங்க. அது பெரிய பதட்டமாகுது. அது ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு குவியலான ஒரு ஏரியாவில் இப்படி போயிருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அதை பற்றின ஆராய்ச்சியாக அதில் ஆய்வு என்ன நடந்ததுங்கிறத பின்னாடி அதிகாரிகள் அதை வந்து ஆய்வு பண்ணி கண்டிப்பாக வெளியிடுவாங்கன்னு நம்புகிறோம். ஆனாலும் அந்த ஏரியாவில் குவியலாக அப்படி ஓட்டு போகிறத இந்த பூத் ஏஜென்ட்டுங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இன்னும் சொல்லப்போனால் அந்த தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்த பூத் ஏஜென்ட் கோயம்புத்தூர் அண்ணாமலை தொகுதி, கோயம்புத்தூர் மக்களவை தொகுதி 6 சட்டசபை இதில் இருக்கிறதுனால இந்த 6 சட்டசபை தொகுதிகளுக்கு 3000 சொச்சம் வாக்கு சாவடிகள் இருக்குது. இந்த 3000 சொச்சம் வாக்கு சாவடியில் அத்தனை பேர்த்துக்கு பூத் ஏஜென்ட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய கட்சியாக திமுகவும் அதிமுகவும் விளங்குது. ஆனால் பாஜகவுக்கு 3000 சொச்ச வாக்கு சாவடிகளுக்கு பூத் ஏஜென்ட்டுகளே இல்லைங்கிறதா உண்மையான விஷயம். அது அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியும், திமுக காரங்களுக்கு தெரியும், அதிமுக காரங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி எவ்வளவுதான் அவங்களுக்கு அசலான பூத் ஏஜென்ட்டுக்கு இருந்தாங்கன்னா 300 300 சொச்சம் பூத் ஏஜென்ட்டுக்கு தான் அவங்களுக்கு கட்சிக்காரங்களாக இருந்திருக்காங்க. இந்த 300 சொச்சம் பூத் ஏஜென்ட்டுக்கு தான் சேர்ந்து கூலிக்கு ஆள் வைக்கிற மாதிரி ஒரு 1500 பூத் ஏஜென்ட்டுகளுக்கு புதுசாக ஆட்களை வந்து சம்பளத்துக்கு வச்சுருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு விசாரித்த அடிப்படையில் கிடைச்ச தகவல். அப்போ மீதி 1500க்கு என்னென்னா, மீதி 1500 பூத்துகளுக்கு ஒரு போலி பூத் ஏஜென்ட்டு, அதாவது அவங்களே குப்புசாமி ரங்கசாமின்னு சேர்த்திடுவாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய, அதாவது பூத் ஏஜென்ட்டுகளுக்குன்னு ஒரு கணிசமான தொகை அவங்களோட செலவினங்களுக்கு வந்து கட்சி கொடுக்குது. அந்த அடிப்படையில் போலி பூத் ஏஜென்ட்டுகள் உருவாக்கக்கூடிய ஆட்கள் அங்கே ஒரு ஏஜென்ட் இருக்கிற மாதிரி காட்டி அந்த காசை இவங்க எடுத்துக்கிற மாதிரியான ஒரு தன்மை அதில் இருக்குது. அந்த வகையில் தான் 1500 பூத்துகளுக்கு போலி பூத் ஏஜென்ட்டுகளை பேர் மட்டும் இருக்கும், ஆள் இருக்காது. இந்த மாதிரியான நிறுவுதலை அவங்க செஞ்சுருக்கிறாங்கன்னு தகவல் கிடைக்குது. அப்படின்னா இந்த 3000 சொச்சம் இதில் வந்து குறிப்பாக ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்தாவது இந்த 300 பூத் ஏஜென்ட்டு அசலான பூத் ஏஜென்ட்டு கண்காணிச்சிருக்கணும் இல்லையா, அவங்க கண்காணிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ அந்த 300 பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த தப்பு நடந்திருக்குதுன்னு இப்போ தெரிய வருது. அப்போ பூத் ஏஜென்ட்டுகளுடைய இது இல்லாமல் கடைசி நேரத்தில் வாக்காளர் சேர்ப்பு, வாக்காளர் நீக்கம், விசாரணை இதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க அதிகாரி. அதாவது அவங்களா ரெக்கமெண்ட் பண்ணி இங்கெல்லாம் இவங்கெல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க, இவங்கெல்லாம் வெளியூர்காரங்க போயிட்டாங்க, இவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு காரணத்தை சொல்லும்போது தான் அந்த வாக்காளர் சேர்ப்பு நீக்கம் பண்ணக்கூடிய அந்த ஏஜென்சிகை அதை வந்து அந்த அதிகாரத்தை அவங்க கொடுக்கக்கூடிய தகவலை வச்சு அதை வச்சு டெலீட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். இந்த அடிப்படையில் தான் அந்த பகுதியில் டெலீட் ஆகிருக்குன்னா இது வந்து திமுக காரங்க எதிர்கட்சிக்காரங்க மெனக்கெட்டு இவங்களை எல்லாம் யார் யாருன்னு கண்டறிஞ்சு கொடுத்து நீக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அவங்க நீக்கியிருந்தா கூட அதை கண்காணிச்சிட்டு இருக்கிற பூத் ஏஜென்ட்டுகளான பாஜக காரங்க கண்டுபிடிச்சி இதெல்லாம் இருக்கிறாங்கன்னு அவங்க வந்து நெருக்கடி கொடுத்து அதை நிறுத்தி இருக்க முடியும். அப்போது ஒன்று தி.மு.க காரங்க எதிர்கட்சிக்காரங்க அதிமுகவோ திமுகவோ செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை இந்த வாக்காளர்கள் வந்து நமக்கு விழுந்த ஓட்டு அப்படிங்கிறது வந்து யாருக்கு தெரியும்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 20,000 பேர் 30,000 பேர் வாக்காளர்களை சேர்த்தவங்களுக்கு தான் அது தெரியும். அந்த அடிப்படையில் பார்த்தா அன்னைக்கு இருந்த அ.தி.மு.க ஆட்சியில் அ.தி.மு.க பிரமுகர்கள் யார் அதை சேர்த்துனாங்களோ அவங்களுக்கு தெரியும். இன்னொன்று, அந்த தொகுதியிலேயே இருந்து ஜெயித்த வானதி சீனிவாசனுக்கு தெரியும், அல்லது அவங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு எப்படி தெரியாமல் போகும்? அப்படிங்கும்போது இவங்களுக்கு தெரிஞ்சுதான் அது நடந்திருக்குதுங்கிற மாதிரியான ஒரு தன்மையை தான் நம்ம இதில் பார்க்க முடியுது. அப்படின்னா இந்த உள்கட்சியோடைய இதில் இல்லாமல் இவங்க வந்து இந்த வாக்காளர்களை நீக்க முடியாது. அப்படின்னா பா.ஜ.க தலைவர் அண்ணாமலை தோக்கட்டும்னு கட்சிக்குள்ளே உள்ளடி வேலை செஞ்சுதான் இதை நீக்குனதா பொதுவாகவே கட்சி வட்டாரத்தில் உலாவுது பேச்சு. அப்போ இப்படி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது, அதாவது 1 லட்சம் வாக்குகள் வந்து காணாமல் போனது வந்து தி.மு.க செஞ்சதா அ.தி.மு.க செஞ்சதா இல்லை கட்சிக்குள்ளேயே நடந்த உள்குத்தா அப்படிங்கிற பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது அண்ணாமலை ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படிங்கிற விஷயம் சுத்தமாகவே பேச்சாகவே இல்லாமல் இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அது மட்டுமல்ல, நேற்று தேர்தல் முடிஞ்சு ரெண்டாவது நாளே கோவை திருச்சி ரோட்டில் இருக்கக்கூடிய பா.ஜ.க தேர்தல் அலுவலகத்தை அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்ட பா.ஜ.க தேர்தல் அலுவலக பந்தலை பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கட்டமாக அண்ணாமலை வந்து கேரளா வெவ்வேறு மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு தமிழக பா.ஜ.க தலைவருங்கிற முறையில் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்காக இந்த ஏற்பாடு. இன்னும் ஒரு 1.5 மாதம் இருக்குது வாக்கு எண்ணிக்கை நடக்கிறதுக்கு. 1.5 மாதம் வரைக்கும் நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற அடுத்த கட்ட நடவடிக்கையில் அண்ணாமலை இறங்கிட்டார். இதே நேரத்தில் இங்கே பந்தலை பிரிச்சுட்டு இருக்காங்க. அந்த தெற்கு தொகுதிக்குட்பட்ட ராம்நகர் பகுதியில் இருக்கக்கூடிய பா.ஜ.க அலுவலகத்தில் பா.ஜ.க விஐபி ஒரு 300 பேருக்கு, அதாவது இப்போ தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு பா.ஜ.க விஐபி ஒருத்தர் வந்து கறிவிருந்து கொடுத்துருக்காங்க. அந்த கறிவிருந்து இந்த பந்தல் பிரிக்கிற நேரத்துலேயே நடந்திருக்குது. இப்போ 300 பேர் முக்கியமாக இந்த 300 பேர் நியமித்து 1500 பேர் வேலை செஞ்சாங்க இல்லையா, 1500 பூத்துக்கு வேலை செஞ்சவங்க இருக்காங்க இல்லையா, மொத்தம் 8000 பேர்த்துக்கு மேலே வேலை செஞ்சுருக்காங்க. அந்த 8000 பேர்த்துக்கு ஒட்டுமொத்தமாக விருந்து போட வேண்டியதானே, அதை விட்டுட்டு வெறும் 300 பேர்த்துக்கு மட்டும் முக்கியமானவங்களை பொறுக்கி பொறுக்கி விருந்து போட வேண்டிய அவசியம் என்ன? இதுக்கும் அந்த 1 லட்சம் ஓட்டுகள் காணாமல் போன இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? அப்படின்னா பா.ஜ.க தலைவர் அண்ணாமலை தன்னுடைய தேர்தல் அலுவலகத்தை பிரிக்கும் போது இந்த இடத்துல இந்த 300 பேருக்கு மட்டும் விருந்து போட வேண்டிய அவசியம் என்ன இந்த விஐபி அப்படிங்கிற கேள்வியும் இப்போ பாஜகவில் அதிகமாக ஓடிட்டுருக்கு. ஆக மொத்தத்தில் இப்போ கோயம்புத்தூர் பாஜகவில் பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, அண்ணாமலை தேர்தலில் வெற்றி பெறுவாரா தோற்பாரா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சமாகி இப்போ இந்த கறிவிருந்து எதுக்காக போட்டாங்க, இந்த 1 லட்சம் ஓட்டு எப்படி காணாமல் போச்சு அப்படிங்கிற விஷயந்தான் பேசுபொருளாக மாறி இருக்குது. இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது.